கடல் உணவுகளில் மிகவும் பிரதானமானது நண்டு. இது பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. உலகம் முழுவதும் இந்த நண்டு மக்களால் சாப்பிடப்படுது. ஆண்டுதோறும் 1.5 மில்லியன் டன்களுக்கு மேல் இந்த நண்டு கடல்ல இருந்து பிடிக்கப்படுது. 200 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே வாழ்ந்த நண்டின் புதைப்படிவம் கிடைத்திருக்கு. இதுவரைக்கும் நண்டில் 96 குடும்பம், 7000த்திற்கும் மேற்பட்ட இனங்களும் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நண்டுகள் சில மில்லிமீட்டர் அகலம் முதல் 4 மீட்டர் அகலம் வரைக்கும் மிக பெரியதாக உள்ள நண்டுகளும் இருக்கிறது. இந்த நண்டு உலகில் உள்ள எல்லா பெருங்கடல்களையும் நன்னீர் மற்றும் நிலத்துல, குறிப்பா வெப்பமண்டல பகுதிகளில் காணப்படுது. இதுல சுமார் 850 இனங்கள் நன்னீர் நண்டுகள். நம்ம சாப்பிடக்கூடிய இந்த நண்டுகள் எல்லாவற்றையும் சாப்பிடக்கூடியது. முதன்மையா பாசிகளை சாப்பிடுது. புழுக்கள், ஓட்டு மீன்கள், பூஞ்சைகள், பாக்டீரியாக்கள், இப்படி எல்லா வகையான உணவுகளையும் அது எடுத்துக்கொள்ளுது. உலகம் முழுவதும் இந்த நண்டுகள் பல்வேறு வழிமுறைகள்ல சமையல் செய்யப்பட்டு உணவா சாப்பிடப்படுது. சில மென்மையான ஓடு கொண்ட நண்டுகளை அந்த ஓடு உட்பட மொத்தமாகவே சமைத்து சாப்பிடுகிறார்கள். தென்கிழக்கு ஆசியா மற்றும் இந்தோஸ்பியர்ல மசாலா நண்டு மற்றும் மிளகாய் நண்டு மிகவும் பிரபலம். இது மிகவும் காரமாக இருக்கும். அலாஸ்கன் கிங் நண்டு மற்றும் பனி நண்டுகளை எந்த மசாலா பொருளும் சேர்க்காம வேக வைத்து கூடவே பூண்டு, எலுமிச்சையை கடைசியில் சேர்த்து வெண்ணெயோடு சாப்பிடுகிறார்கள். இந்த நண்டு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளையும் கொண்டிருக்கு. இதய ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. ஒரு சில நண்டு இனங்கள் அதிக அளவு ஊட்டச்சத்துக்களை கொண்டது. நண்டு பொதுவா புரதம் நிறைந்தது. இது நம்ம திசுக்களை வளர்க்கவும் திசுக்களுடைய கட்டமைப்புகளை சரி செய்வதற்கும் உதவுது. நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. ஹார்மோன்கள் மற்றும் நொதிகளை உற்பத்தி செய்வதற்கும் புரதம் தேவைப்படுகிறது. நண்டில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் காணப்படுது. இது இதயத்தின் செயல்பாட்டை வலுப்படுத்துது. உடலில் ஏற்படக்கூடிய வீக்கங்களை கட்டுப்படுத்துது. மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்குது. இது இரத்த அழுத்தத்தை குறைக்குது. இரத்த உறைவை தடுக்குது. இதய நோய்களை தவிர்ப்பதற்கு உதவுது. ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மூளையின் அறிவாற்றலை மேம்படுத்த உதவுகிறது. நண்டில் வைட்டமின் B12 காணப்படுது. இது ஒரு ஆற்றல் ஊக்கி. இது DNA தொகுப்பிற்கு முக்கியம். இரத்த சிவப்பணு உருவாக்குவதற்கு முக்கியம். மத்திய நரம்பு மண்டலத்திற்கு முக்கியமான ஒன்று. தொடர்ந்து நண்டை சாப்பிடுவதன் மூலமாக வைட்டமின் B12 நம்ம உடலுக்கு கிடைத்து உடலை ஆரோக்கியமாகவும் உற்சாகமாகவும் வைத்திருக்கும். நண்டில் இருக்கக்கூடிய வைட்டமின் ஏ தெளிவான பார்வைக்கு உதவுகிறது. சருமத்தின் பளபளப்பை மேம்படுத்த உதவுகிறது. மேலும் இது உடலில் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. செல் வளர்ச்சி மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. நண்டில் காணப்படக்கூடிய துத்தநாகம் மிக வேகமா உடல்ல புண்களை ஆற்றும் தன்மை கொண்டது. புரதத்தின் தொகுப்பிற்கு உதவுகிறது. காயத்தை மிக வேகமாக குணப்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. உடல்ல தொற்று நோய்களை மிக வேகமா சமாளிக்கும். இதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து இரத்த ஓட்டத்துல ஆக்சிஜனை எடுத்து செல்வதில் முக்கிய பங்கு வகிக்குது. இரத்த சோகையை தடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது. உடல் எடையை குறைத்து உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள முயற்சிப்பவர்களுக்கு நண்டு ஒரு சிறந்த தேர்வு. நண்டு இயற்கையாகவே குறைந்த கலோரிகளையும் கொழுப்பு சத்தையும் கொண்டிருப்பதால இது ஒரு ஆரோக்கியமான உணவு. உடல்ல கெட்ட கொழுப்புகள் சேர்வதை தடுக்கும். நண்டு எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இதுல காணப்படக்கூடிய கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் எலும்புகள் மற்றும் பற்களை ஆரோக்கியப்படுத்த உதவுது.
கால்சியம் எலும்பு அடர்த்தியை பராமரிக்க உதவுது. அடிக்கடி நண்டு சாப்பிடுவது ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குறைக்க உதவுது. அதனால பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய இந்த நண்டை தொடர்ந்து சாப்பிட்டு அதனுடைய எல்லா ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுங்கள்.